போட்டிருக்கிறாங்க. ஒரு வாட்டி நீங்க படிச்சுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களை மாதிரி தான் நாங்களும் வந்து ஒரு நாள் உக்காந்து பார்த்தவங்க தான். ஆனா இந்த இடத்துல நம்ம பேசுறதை யாருமே கேட்காத, அட போப்பான்னு சொல்ற இந்த உலகத்துல நான் கேட்கிறேன்னு உக்காந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான மனிதர்கள் வந்து நேற்று உங்களை மாதிரி உட்கார்ந்தவங்க தான், நான் உட்பட. ஆக இந்த அரங்கத்தை வந்து இந்த இடத்துல எதுக்காக நடத்துறாங்க அப்படின்னா, தமிழ் பற்று என்பது உண்மை, அதை வளர்க்க வேண்டும், திருக்குறளை மையப்படுத்தி திருக்குறளை வளர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த திருவிக்கா பேச்சரங்க அரங்கத்தினுடைய முழுமையான ஆய்வுக்குட்பட்டு நடக்கிறது. தாமோதரன் சார் தான் நிறுவனர், அவர் தான் இதை நிறுவுறாரு. ஆனா இதுல முழுக்க முழுக்க ஏன் வந்து இது மட்டுமே மையப்படுத்தி மட்டும் இருந்தா நாம இன்றைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அரங்கம். இப்ப சார் வந்து விஞ்ஞானத்தை பத்தி நிறைய பேசினார். அப்போ இந்த இடத்துல நாம இதையும் ஒரு பார்வை பார்க்கலாம். அப்ப எல்லாரும் உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். உலகத்திலேயே மனிதர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அது இதுக்கு முன்னாடி பேசுனா சேர்த்து பேசுவோம். கருத்து முதல்வாதி, பொருள் முதல்வாதின்னு ரெண்டு பேரா பிரிக்கிறாங்க. கருத்து முதல்வாதிக்கும் பொருத்து பொருள் முதல்வாதிக்கும் என்னன்னா, நான் செய்யற செயலுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஆண்டவன் தான், என்னை செயல்படுத்துறது ஆண்டவன் தான் அப்படின்னு ஒரு ஒருத்தர் வந்து சொல்றாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் அந்த பூமிக்கு வந்தேன், வந்து பார்த்தேன், இங்க பேச்சு பயிலரங்கம் நடத்துறாங்க, சரி ஓ என்னன்னு கேட்கலாமே அப்படின்னு உட்காந்தேன். அப்போ எனக்கு இந்த இடத்த பார்த்தோன்னு தான் அந்த எண்ணமே உருவாகுது. அப்போ பொருள் முதல்வாதம் தான், கருத்து முதல்வாதம் கிடையாது. என் ஆண்டவன் இங்க சொல்லி அனுப்பல, ஆனா என் சிந்தனை தான் வந்து இதை ஏற்றுக்க சொல்லிச்சு. அப்போ கருத்து முதலாளி பொருள் முதலாளி வர வாதமே என்னன்னா, ரொம்ப தீர்க்க முடியாத முட்டில இருந்து கோழி வந்தா போயிருந்தேன்னா, இல்ல இல்ல ஆண்டவன் தான் உங்களை உட்கார வச்சு அனுப்பிச்சிட்டாரு அதை பார்க்க சொல்லி, அதான் நீங்க உட்காந்து இல்லைன்னா நீங்க வந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. நான் என்ன சொன்னேன், இல்ல உட்காந்து நல்லா பேசுறாங்களே, நல்லா செய்யறாங்களே, சரி வசீகர் சார் நல்லா பேசுறாரு போய் கேட்போமே அப்படின்னு நீங்க வந்தீங்கன்னா இங்க நடக்கிறத வச்சு நீங்க வந்தீங்க, இதுதான் பொருள் முதல்வாதின்றது. ஆனா உங்களை செட் பண்ணி அமிச்சாங்க அப்படின்னு சொல்றது கருத்து முதல்வாதி. அப்போ ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்குது, கருத்து முதல்வாதிக்கு பொருள் முதல்வாதி வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்ல, இதுக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு இது அவ்வளவுதான். இது ஒரு பாயிண்டா இருக்குது ஒரு விஷயத்துக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மன், பிரான்ஸ் எல்லா நாடுமே நமக்கு அப்புறம் தான் நாகரிக வளர்ச்சின்றது வந்து வரலாறு சொல்லுது. இப்போட தமிழை பத்தி சொல்ல சொல்ல சொன்னாங்க, உண்மைதான், அது மறுக்க முடியாது. ஏன் அப்படி முன்னாடி வந்த நாடு ஏன் பின்னாடி இருக்குது, இந்த கேள்வி வரும். ஏன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் உமா தட்டுல வரும். ஆனா அப்பதான் நம்ம டிவி கூட இருக்காது நம்ம கிட்ட. இதே நீங்க வந்து மாடர்ன் டைம்ஸ் மாடர்ன் டைம்ஸ் படம் வந்தது, சார்லி சாப்ளின். அந்த படம் அவன் கம்பெனி உள்ள அங்க இருக்கும், ஏய் என்ன பீடி பிடிச்சிருக்கிற படம் உள்ளாட்டுமா கோ கோ அப்படின்னுவான். அந்த படம் உங்களுக்கு ஞாபகம் தான் தெரியல, மாடர்ன் டைம்ஸ். எப்படின்னா சார்லி சாப்ளின் படம் பாருங்க, மாடர்ன் டைம்ஸ். அந்த படத்துல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சொல்லுவாரு, ஒர்க்கர் வந்து பீடி பிடிச்சின்னு பாத்ரூம்ல இருந்தா தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டி அந்த வீடியோவை காட்டுவார்.
அப்பெல்லாம் காசு கிடையாது. எவன் வந்தாலும் போ, இது போ, அது போ, அது போ, இது போட்டு போட்டு தள்ளிட்டாங்க. நான் அறுபத்தஞ்சு பர்சன்ட் எழுபது பர்சன்ட் எதிர்த்தாலும் போவாங்க.
இது உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா இது மாடர்ன் டைம்ஸ் படம் பார்த்து பாருங்க. ஏன் இந்த கருத்தை முன் வைக்கிறேன்னா, அப்ப ஜெர்மன் பிரான்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிட்டாங்கன்னா இந்தியாவில் ஏன் ஆகல? அப்ப ஏன் ஆகணும் இல்லையா? அப்போ நம்மளுடைய கலாச்சாரம் என்னவா இருக்குன்னா, யாரும் தப்பா நினைக்க கூடாது. நான் ரயில்வேல வேலை செஞ்சேன்னா என் ஆசைலாம் என் பையனை வேலைக்கு வைக்கணும் ரயில்வேல. பேங்க்ல வேலை செய்யணும் என் பையனை பேங்க்ல வேலைக்கு வைக்கணும். இதே தான் என்ன இருக்குமே தவிர எனக்கு அவனை ஒரு சயின்டிஸ்ட் ஆக்கணும், அவனை ஒரு அறிவாளி ஆக்கணும், என்னமான மாத்தி யோசிக்கணுன்ற திங்கிங்கே கிடையாது பல ஆண்டுகளா. இது உண்மையா பொய்யா உங்களுக்கே தெரியும். எல்லாருக்கும் எப்படியா பையனை ரயில்வே வேலைக்கு வச்சா போதுமா. அடிமையா வாழ்ந்து வாழ்ந்து அடிமை புத்தியே தான் இருந்தது தவிர அதை உடைச்சி ஒரு சயின்டிஸ்ட் ஆகணுமோ ஒரு விஞ்ஞானி ஆகணுமோ செய்யணுமோன்ற எண்ணம் கிடையாது. அது இன்னொருத்தர் சொன்னா ரொம்ப அழகா சொன்னா, நான் ஊதாரியா இருந்தேன். ஊதாரியா தான் இருக்க முடியும், சம்பளம் வாங்கி மாசம் மாசம் நல்லா இருக்க முடியும், குடிசார தான் போயிருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒருத்தர் வந்து தான் உருப்படி ஆக முடியுன்றது நான் சொல்ல, ஒருத்தர் சொன்னார் இப்ப முன்னாடி, அதுக்காக சொல்றேன். அப்போ எல்லாருமே வந்து அந்த பணம் என்ன பண்ணிருக்குன்னா வாழ்க்கை முறையை மாத்தி அவங்கள ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போறதை விட்டு ஒரு கீழ்த்தரமான இடத்துக்கு கொண்டு போகுது. அப்போ இந்த மாதிரியான அரங்கங்கள், இந்த மாதிரியான மனிதர்கள், இவங்க தான் ஒரு மனுஷனை வந்து டியூன் பண்றாங்க. இல்ல அது தவறு, நீ எல்லாத்தையும் கத்துக்கோ, இந்த சமுதாயத்துல கத்துக்கிறதுக்கு ஆயிரம் இருக்குது, ஆனா கத்துக்க தவறுற நீ, இது எதுக்கு நான் என்ன செய்ய போறேன் பா, அந்த திமுக பையன் பேசிக்கிறாங்க போய் அவனா அது நான் என்ன பண்ண போறாங்க தெரிஞ்சுக்கின்னு சும்மா அவங்க வந்து கத்தினுக்கிறாங்க, என்ன லாபம் அப்படின்னு ஒருத்தர் போயிட்டாருன்னா அது அவருக்கு நஷ்டம். அப்படி இல்லாம அவரு நல்ல கருத்துக்களை பேசுறாங்களே, ஒரு கல்லூரியில வந்து எப்படி கல்லால் அடிச்சு சாங்க, உருண்டை பூமி உருண்டைன்னு சொன்னது கல்லூரியில அவர் கல்லால் அடிச்சு சாவடிச்சாங்களாமே, அட எனக்கு தெரியாதப்பா, அடடே இவர் தான் சொன்னாரு, ஓஹோ அப்படியா, ஓ அப்ப தொழிலாளிங்க வந்து ரயில்வே வச்சிருங்க அடிமையா வந்தாங்க, எனக்கு தெரியாதுப்பா, தெரிஞ்சுனப்பா, தெரியாத தெரிஞ்சுன்னு போகக்கூடிய ஒரு அரங்கமா இது அமையுது, நம்ம அமைச்சுக்கணுன்ற புத்திசாலி.
பத்து லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் அசால்ட்டா சம்பாதிச்சுட்டு போறாங்க. அசால்ட்டா சம்பாதிக்கிறாங்க.
அதை விட்டுட்டு வேற வேலை இல்லை குழப்பம் சொல்லி போனா முட்டாளன்னு சொல்ல வரல, அறியாமைன்னு சொல்ல வரல. அறியாமைன்னு சொல்றது முட்டாளன்னு சொல்ல, முட்டாள் சொல்ற அதிகாரம் நமக்கு கிடையாது, அறியாமைன்னு சொல்றது அதிகாரம் இருக்கு. அப்போ ஒரு மனுஷனை எப்படி ஒரு விஷயத்தை எப்படி பார்க்க வைக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்க வைக்கிறது, எப்படி நம்ம புரிஞ்சுட்டு ஒரு சமுதாயத்தை எப்படி ஒரு நடத்துறது, இது வந்து இது ஒரு பார்ட். இன்னொரு பார்ட்டு ஒரு சிம்பிளா சொல்ல போனா இன்றைய சமுதாயத்துல ஒரு பெரிய கேள்வி வருது. இது நார்மலா எல்லாருக்கும் ஒரு கேள்வி. அது என்ன கேள்வி? நிறைய டைவர்ஸ் ஆகுது. ஏன் ஆகுது?
இந்த மாதிரி கலாச்சாரம் இல்லை. பெண்கள்லாம் முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியும், போடுவது பொன் தாலி, தாலி ஒரு முள்வேலி, வேலியினை தாண்டாதே வேதனையை தாங்காதே, யாரிடம் தவறில்லை யாரிடம் தவறுண்டு வாழ்வது ஒரு முறை வாழ்க்கை தமிழ், கோபம் கொண்டு உதைத்தாலும் கொண்டவனை மறக்காது. புருஷன் கோபம் வந்து அடிப்பான், அப்பட வாங்கிக்கினாரு, ஆனா என்ன பண்ணக்கூடாது, எங்க அம்மா வீட்டுக்கு போயிடக்கூடாது. இப்படி சொல்லி படம் எடுத்தாங்க. அது இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால? உங்க அனுபவத்துக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு என்னது அடிப்பியா, டேய் நீ அடிக்கணும்னு யோசிக்க கூடாதுடா, அதுவே தப்புடா, அடிப்பன்னு வர சொல்லுங்கிற இல்லம்மா வேற. அப்போ இந்த இடத்துல அந்த பெண் என்பவர்கள் யாரனா இருக்கட்டும், அக்கா தாச்சா இருக்கட்டும், அண்ணா யாரனா இருக்கட்டும், அவங்க கெட்டவங்களா? நேர்மையா பேசுறாங்க, அதிகாரமா பேசுறாங்க, கெட்டவங்களா? அப்படி கிடையாது. சமுதாயம் முன்னேற முன்னேற பாதுகாப்பு என்பது ஆணுக்கு பெண்ணுக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு. ஒரு காலத்துல பெண்களுக்கு பாதுகாப்பே இருக்காது. கணவன் காலடியில் தான் விழுந்தாகணும். அவன் ரேஷன் கடைக்கு போவான், கடைக்கு போவான், வேலைக்கு போவான், சம்பாதிச்சு வந்து கொடுப்பான், சாப்பாடு செஞ்சு வீட்டுல தான் இருக்கணும். அவனுடைய காலர் தான் நம்பி இருக்கணும். ஆனா அந்த காலகட்டத்துல ஒரு கடைக்கு போனா எங்க போனாலும் சரி நம்பிதான் இருக்கணும். தவிர வேலைக்கு கூட போக முடியாது, எங்கேயும் கூட போக முடியாது, அப்படி இருந்த ஒரு காலகட்டம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, ஆஹ் டொமோட்டோவா? ஆ சார், ஆமா சார், ஒரு ரெண்டு பேர் பிரியாணி அனுப்பிச்சு வச்சிருக்கு வீட்டுக்கு. ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும் ரெண்டு பேர் பிரியாணி எடுத்து வீட்டில் கொடுத்துருவான். அதுக்கு ஆண் தான் சொன்ன அவசியம் கிடையாது. அப்போ ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் காசு கொடுத்தா ரெண்டு பேர் பிரியாணி வந்துருக்கு. இந்த மாதிரி வேலைக்கு போறாங்க, ரெண்டு பேர் பிரியாணி வந்துருக்கு. நானும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் அந்த பெண்ணுக்கு இல்லாம போகுது. அப்ப அந்த பெண் என்ன பண்றாங்க, சுதந்திரமா வாழ விரும்புறாங்க, அடிமையா வாழ விரும்பல, அவ்வளவுதான். அப்போ இது தப்பா ரைட்டு தான், அது வேற விஷயம். அப்போ இப்படி நடக்குது, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் நான் சொல்ல வரேன். ஒரு சமுதாயத்தோட நீரோட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் இதுக்கு என்ன காரணம். அப்போ ஆணும் பெண்ணும் ஈக்குவலா சம்பாதிக்க ஆரம்பிச்சோடனே யாரும் அடிமையா இருக்க வேண்டிய கட்டாயம் தள்ளப்படாததுனால இன்னைக்கு வந்து டைவர்ஸ் தப்பா ரைட்டு நான் போறோம், அந்த டிஸ்கஷன் வேற டிஸ்கஷன் போறதுக்கு தான் மெயின் காரணம். அப்போ இந்த இடத்துல இதை நம்ம புரிஞ்சுக்கினா மட்டும்தான் நாம ஒரு விஷயத்த சமூக பிரச்சனையா புரிஞ்சுக்க முடியும். நிறைய பேருக்கு இது சமூக பிரச்சனையா பார்க்காம பெரிய பெரிய கோடிச்சரவங்க உட்காந்து அழுதுங்கிறான். என் பையன் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சான், விட்டுட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு, ரொம்ப கஷ்டமா அழுதுங்கிறான், கோடிச்சரம் அழுதுன்னு உட்காந்துக்கிறான். டேய் இது சமூக பிரச்சனைடா, இது உன் பிரச்சனை இல்லடா, இதுதான்டா காரணம். ஓ ஆமா இல்ல, என் வீட்டுக்கு வரியா, என் ஒய்ஃபு சொல்றேன், என் ஒய்ஃப் அழுதுங்க, நீ வந்து சொல்ல, என் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் தெளிவா வாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சமூகத்துல ஒரு பிரச்சனைக்கான காரணம் இந்த சமூக பிரச்சனை தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் நான் முட்டாளா இருக்க முடியாது, நான் அழ முடியாது. இல்லைன்னா.